கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் ஜூன் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷபராசி, பிரதமை திதி, வளர்பிறை, Thulam ராசி அல்லது Thulam லக்னம். எப்பெல்லாம் அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் ஓடின்னு இருக்கோ அந்த நாளில் பொதுவாகவே விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மிருகசீரிஷ நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாளில் மேஷத்தில் உச்சமாக உட்கார்ந்துருக்கார், தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கார். உச்சம்னா தன்னோட வீட்டில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது அந்த ஸ்தானம் தான் எடுத்துக்கணும். Magaram த்தில் என்ன தான் பலமாக இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் உட்காரக்கூடிய செவ்வாய்க்கு பலம் அதிகம். ரெண்டாவது, செவ்வாய் இன்றைய நாளுடைய நட்சத்திரஸ்தானம் பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிரயாணம் செய்கிறார். அது இன்னும் பலம் சேர்க்கிறது. ஸோ மேஷராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமான இன்றைய நாள் வந்து அறிவுத்திறன் மிக அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்றுலேயும் நுணுக்க நுணுக்கமாக அறிவு பார்க்குறது. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் பெண்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா கணவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாள்னு சொன்னால், முக்கியமான சில பேருக்கு வரவேண்டிய பணம், வரவேண்டிய கௌரவம் வந்து சேரும். ஒரு வேலை வந்து எப்படி முடியணும் அப்படின்னு அவர் பிளான் பண்ணார்னா பர்ஃபெக்டாக நடக்கும். பெண்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்காம இருந்தாவே சரி, இந்த நாள் நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். குடுக்கல் வாங்கல சக்ஸஸ் கொடுத்தாலும் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நாள் தான். அந்த அதாவது என்னென்னா காயம், தீ விபத்து, தீ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் சுத்த கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்களில் வெற்றி பெற வேண்டும், ஜெயம் அளிக்க வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அந்த காரியத்தை கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணணும். சில விஷயங்கள் லாஜிக்கலாக திங்க் பண்ணி தான் செய்ய முடியும். எமோஷனில் செய்யக்கூடிய முடிவுகள் மோஸ்ட்லி தப்பாக தான் இருக்கும். அது பணத்தை கொடுக்காது, கௌரவத்தை வேணால் கொடுக்கலாம். ஆனால் இன்றைய நாள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சத்த கவனமாக பார்த்து செய்வது நன்று. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய ஒரு ஆணி நாள் இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் உண்டு. பெருமை கொள்ளக்கூடிய நபர்களுடைய சந்திப்பு ஏற்படும். பெருமைக்குரிய நபர்களுடைய எல்லா விதமான சந்திப்புகளும் எல்லா விதமான சக்ஸஸ் ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள்லாம் கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அதாவது எந்த விதத்திலுமே பிரச்சனைக்குரிய விஷயங்களை இன்றைய நாள் பேசாமல் தவிர்ப்பது நன்று. முக்கியமான காரியங்கள் எது தள்ளி போனாலும் இன்றைய நாள் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையை இன்றைய நாள் அதிகரித்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதிகமான காரம், புளி தவிர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய அதாவது பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். செவ்வாயுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடியதான் வந்து ஓடின்னு இருக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம். அதனால் வேலைகளில் முக்கியமான மாற்றம், சில பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு வெளியூர் பிரயாணங்கள், வேலைக்கு போகக்கூடிய இடத்துல ரொம்ப அதிகமான ஹீட் இருக்கும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, அதை மட்டும் பார்த்துங்க. பெரிய பெரிய ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் உங்கள் கூட சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. முன்னோர்கள் வழிபாடு மட்டும் கரெக்டாக பண்ணால் போதும், நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள்.
ஏன்னா இன்றைய நாளில் வந்து உங்களுடைய செய்யக்கூடிய வேலைகளில் டக்குன்னு கோவம் வரும், டக்குன்னு ஆக்ரோஷம் ஆவீங்க. அதனால் அதுவும் மெயினாக ஆண்கள்கிட்ட பேசும்பொழுது கவனமாக இருக்கணும். உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொறியியல் சம்மந்தப்பட்ட ஆட்கள், இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் சின்ன மாற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் கோவப்பட்டு ஒரு காரியத்தை முடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் ஜெயிக்கும். நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஜெயிக்கும். தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பல விஷயங்களில் நீங்கள் சாதனையை புரிய வேண்டும் அப்படின்னு இறங்கி நீங்கள் செய்யணும், அப்போ தான் ஜெயிக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள், பெரிய மோசமான விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எதை நீங்கள் பிளான் பண்ணாலும் கவனமாக, அதாவது எல்லா விஷயத்தையுமே கரெக்டாக கணித்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணைக்கிட்ட, பார்க்கக்கூடிய மனு மனுஷங்கக்கிட்ட, சமூகத்துக்கிட்ட கொஞ்சம் கா பார்த்து கவனமாக நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஆறாம் இடம்ங்கிறது முழுக்க முழுக்க சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல பொதுவாக செவ்வாய் பலம் பெற்றிருக்கிறதுனால எந்த விஷயங்களுமே சண்டை சச்சரவு இது இல்லாமல் நடக்கவே நடக்காது. அதுலேயுமே இந்த ஒரு காலகட்டத்தில் கோவப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளுக்குள்ளே நீங்கள் போகாமல் இருப்பது நன்று. மற்றபடி நீங்கள் எந்த பிளான் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள். வந்து உங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்ததுன்னா நீங்கள் என்ன வேணால் ஜெயிக்க முடியும். அந்தளவுக்கு அருமையாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு அதாவது இன்றைய நாள் நிறைய பேருக்கு வாழ்க்கை அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு அரசியலில் மாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்கும். எதிர்பாராத பல விஷயங்கள் வந்து தடை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அற்புதமான நாள்.
எல்லா விஷயத்தையுமே நமக்கு வந்து கை கொடுக்கும்னு எதிர்பார்க்க முடியாது. இன்றைய நாள் மெயினாக வீடு, மனை, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், முதல் பசங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ் கொடுக்கும். சில பேருக்கு பதவிகள் கொடுத்தாலும் அது நிறைய டென்ஷன், ப்ரெஷர் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போகும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக வீடு கட்டுவீங்க. அம்மா மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வந்து சேரும். பொறுப்பு அதிகரிக்கும். எதை எதை வேணால் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பிளான் பண்ணி அடி அடி அதாவது ரொம்ப சூப்பராக செட் ஆகும். ப்ரொடக்ஷன் லைனில், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கும். யாரெல்லாம் ஊர் எல்லை காவல் படையில் இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கல் மணல் கட்டுமானம், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறைகள், குவாரி சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான வாழ்வு அமையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சப்த கன்னிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது வண்டி ஓட்டும்போது கோபதாபங்கள் இருக்கப்படாது. ஒரு சில பேருக்கு வலது கையில் சுளுக்கு மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தீக்காயம் மாதிரி படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. அல அதாவது இளைய சகோதரன் சகோதரி வழிகளில் சில பிரச்சனைகள் வரலாம். அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பு பாராட்டுவது நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பேசுகிறது நல்லது. ஃபோனில் பேசுகிறது பிரச்சனை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பொறுப்பு மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பண வரவுகள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய நாள் பொதுவாகவே உண்மையை விட சில விஷயங்கள் வந்து சாமர்த்தியமாக தேன் தடவிய வார்த்தைகளில் சொல்லுவது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் உண்டு. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது Kanni. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.